இலவச பயிற்சி பெற்ற அறுபத்தைந்து மாணவர்களுக்கு வளர் இளம் மேதை விருதுகள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஸ்ரீகிருஷ்ணா கல்வி மையம் சார்பில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பது முதல் மாணவர்களுக்கான கோடைகால இலவச சிறப்பு பயிற்சி வகுப்புகள் ஓவியம், யோகா, திருக்குறள் ஒப்பித்தல், அடிப்படை இந்தி பயிற்சி, ஸ்போக்கன் இங்கிலீஷ், கணினி, கையெழுத்து பயிற்சி, கராத்தே உள்ளிட்டவை நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்பின் நிறைவு விழாவான இன்று பயிற்சி பெற்ற அறுபத்தைந்து மாணவர்களுக்கு வளர் இளம் மேதை விருது மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. வந்தவாசி சேத்பட் சாலை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு கல்வி மைய முதல்வர் பா. சீனிவாசன் தலைமை தாங்கினார். எக்ஸ்னோரா கிளை தலைவர் மலர் சாதிக், தலைமை ஆசிரியர் க. வாசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஓவிய ஆசிரியர் பெ. பார்த்திபன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக வந்தை வட்ட கோட்டை தமிழ்ச் சங்க தலைவர் பி. ரகமத்துல்லா பங்கேற்று மாணவர்களுக்கு "வளர் இளம் மேதை" விருதுகளை வழங்கி சிறப்புரையாற்றினர். மேலும் மாணவர்கள் ஒழுக்கத்துடன் கூடிய கல்வியை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். நிகழ்ச்சியில் எஸ்ஆர்எம் கணினி மைய நிர்வாகி தேவா, வருவாய்த்துறை அலுவலர் புலவர் ஏழுமலை, பட்டதாரி ஆசிரியை சாந்தி, கவிஞர் வந்தை குமரன், கேப்டன் பிரபாகரன், முதுகலை ஆசிரியர் பா. சுரேஷ், சமூக ஆர்வலர் மனோஜ் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். மாணவ மாணவியர் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் கராத்தே பயிற்சி மற்றும் சிலம்பம் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. இறுதியில் ஆசிரியை சந்தியா நன்றி கூறினார்.